அதிமுகவின் IT wing துணைத் தலைவர் கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு திமுக அரசு நடந்து கொள்வதாக அதிமுக தரப்பில் கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அதிமுகவின் IT wing அதிகாரப்பூர்வ பக்கத்தில் ஈரோடு மண்டல கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைத் தலைவர் பசுபதி செந்தில் அவர்களை அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு புனையப்பட்ட வழக்கில் விடியா திமுக அரசு அதிரடியாக கைது செய்திருப்பது கடும் கண்டனத்திற்கு உரியது. ஆட்சியை வைத்து மக்களுக்கு நல்லது செய்வதற்கு திராணி இல்லாத திமுக அரசு எதிர்க்கட்சியான அதிமுகவை பழிவாங்கவும் சிறையிலிருந்து ஜாமீனில் வந்து மீண்டும் சிறைவாசல் அழைத்துக் கொண்டிருக்கும் தியாகி செந்தில் பாலாஜியை திருப்திப்படுத்தவும் மட்டுமே அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வது கண்டனத்திற்கு உரியது. அதிகார விலங்குகளை கொண்டு மக்களுக்கான குரலை எப்போதும் அடக்க முடியாது என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.